வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, இன்னைக்கு மட்டும் நாலு வண்டி, ரெண்டு வண்டி டெலிவரி, ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், அதனால தான் நிறைய வண்டி கொடுக்குறோம். இங்க பாத்தீங்கன்னா மேடம் பாத்தீங்கன்னா இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா இருக்காங்க. ஆனா லோக்கல் santhavasal தான், santhavasal இருந்தே வந்து எடுக்கிறாங்க. நம்ம தெளிவா கொடுக்குறோம். தெளிவா கொடுக்கறனால தான் நம்ம டெலிவரி ஆகி டெய்லியும் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வண்டி நான் கொடுத்துறேன். கடவுள் புண்ணியத்துல எல்லாமே நல்லா இருக்கும். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. சரிங்க, பேசுங்க.
ரொம்ப நன்றி. பேசுங்கக்கா. வணக்கங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்க கார் பார்த்தேன். ஆல்ரெடி ஒரு நாள் பார்த்தேன். பட் இப்போ பார்த்ததுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. ஓகே, நல்லா இருக்கு, பிடிச்ச மாதிரி இருக்கு, அதனால வாங்கிட்டேன். இன்னும் நான் மேலும் வாங்குறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவாரு.
சரிம்மா, ரொம்ப நன்றி. இன்ஜின் எப்படி இருக்கு?
ரொம்ப நன்றி. எல்லாமே எல்லா திங்ஸும் நல்லாவே இருக்கு, நியூவா இருக்கு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு காரு.
சரிம்மா, ரொம்ப நன்றி. நல்லா
நீ சொல்லிட்டு
தான் நல்ல பொருள் கொடுப்போங்க. சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாமே செக் பண்றோம். கரெக்டா இருக்குங்களாம்மா? சரி சரி சரி, நல்ல பொருள் கொடுப்போம். ஆல்டோ கொடுத்துட்டேங்க. ஆல்டோ போயிடுச்சு. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் வீடியோ போட்டது சோல்ட் ஆயிடுச்சு. நைட்ல கூட பக்கவா இருக்கும் நம்ம வண்டிங்க. அடுத்த வண்டி பாருங்க, இனோவா இருக்கு. இனோவா வீடியோல இருக்கு. சூப்பரா இருக்குங்க, பல பலன்னு இருக்கு. ஸ்கார்பியோ ஒன்று வந்திருக்கு. போடுறேன்ற நாளைக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்துடும்.
தம்பி.
ஸ்கார்பியோ வந்துடும். சிங்கிள் ஓனருங்க, டிஏ இன்ஜினு போடுறேன். இன்னைக்கு மட்டும் நாலு வண்டி கொடுத்துட்டேன். நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். டெய்லி அப்டேட் டெய்லியா கொடுக்குறோம். Bismillah Carsஐ கண்டிப்பா பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்டா கொடுப்போங்க. Bismillah Carsனாலே தெளிவா இருக்குங்க. அப்டேட் பண்ணது லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் போயிடுச்சு. அடுத்தது நம்மள்ட்ட இன்னொரு ஆல்டோ இருக்கு.